அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை துலாம் ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வீடு கொடுத்த குரு வந்து துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. உங்கள் கை ஓங்கி நிற்கும். எதிரிகள் பகையாளி தொந்தரவு குறையும். மூன்றாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் முயற்சிகள் கண்டிப்பாக வந்து வெற்றியாகும். அவர் வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது ஒரு சிலருக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி உடல் உபாதைகளும் வந்து போகும். துலாம் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே விரய பாக்கியாதிபதி புதன் வந்து சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து குரு பார்வை பெறுகிறார். இரண்டாம் வீட்டிலே விரையாதிபதி இருக்கும்போது வரவும் செலவும் சரிசமமாக இருக்கும். பத்தாயிரம் வந்துச்சுன்னா பதினோராயிரம் செலவாகும். இரண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது அப்போது அப்போது உங்கள் பேச்சு வந்து கோவப்படுற மாதிரியான நிலை ஏற்படும். அது குடும்பத்திலே இருந்தாலும் சரி, வெளியிடங்களில் இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, பேச்சால் தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் வந்து பேசும்போது தன்மை வேண்டும். மற்றவர்களோட நீயா நானா அப்படின்னு எதிர்வாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். புதன் சூரியன் இரண்டாம் வீட்டிலே கூட்டணி சேர்ந்திருக்கும் போது புதன் வந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். தந்தை வழி உறவினர்கள் தந்தை வழி உறவினர்கள் வழியில் அவங்க குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும், சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதன் மூலம் உங்களுக்கு பணங்கள் செலவாகும். கல்யாணத்துக்கு போகிறீங்க, மொய் வைக்கணும், கிஃப்ட்டு கொடுக்கணும், இந்த மாதிரியான செலவுகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் தொழிற்ஸ்தானத்திலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் மீண்டும் பின்னோக்கி செல்கிறார். துலாம் ராசிக்கு பத்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்வது சிறப்பு.
அவர் வந்து பலம் இழந்து செல்லும்போது உங்கள் வேலை உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். பணம் வரமாட்டேங்குது, ஏன் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. தனஸ்தானாதிபதி துலாம் ராசி என்பளுக்கு நேச நிலையில் செல்லும் பொழுது இவ தான் வந்து கடினமாக உழைக்கணும். உங்கள் வேலையை உங்கள் பணியை நீங்கள் வந்து செய்து கொண்டிருங்க. துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இல்லைன்னா வந்து குடும்பத்துலேயும் சரி, வாழ்க்கை துணை வழியிலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி விடும். பேச்சாலேயே சில குடும்பங்கள் பிரிஞ்சு போகிற நிலையெல்லாம் இந்த செவ்வாய் நேச வக்கரகதியில் இருக்கும்போது ஏற்படுத்தி விடுவார். அதெல்லாம் எல்லாம் பார்த்துங்க. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி விடியற்காலை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். தமிழ் மாதப்படி கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு மகர ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் இடமான சுகஸ்தானம், குரு பார்வையிலும் செவ்வாய் பார்வையிலும் சுக்கிரன் அமர்வது துலாம் ராசி என்பதற்கு சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். அதாவது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சளி, காய்ச்சல், இருமல், இரவில் படுத்து தூங்கும்போது இதை அழுத்துற மாதிரி பிணாத்திக்கிட்டு இருந்த நிலை துலாம் ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தாயார் தாய் மாமன்கள் வழியில் உதவி ஆதரவு கிடைக்கும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் புதுசாக வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் எடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா செல்ஃபோனு, கம்ப்யூட்ரு, சாஃப்ட்வேர், தங்க நகை, வெள்ளி நகை, விலை உயர்ந்த பட்டு புடவை இப்படிலாம் வந்து துலாம் ராசி என்பர்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து பணம் வந்து சேமிப்பாகத்தான் இருக்கும். அப்பா வழியிலோ அம்மா வழியிலோ திருமண விசேஷங்களுக்கு சென்று வருவீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே கூட சுப விசேஷங்கள் நடக்கும். புது வீடு பால் காசுறது, கிரக பிரவேசம், இப்படி வந்து குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நண்பர்களால் உதவி ஆதாயம் உண்டு. பணம் வந்து நண்பர்கள் மூலமும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும். உடனே வந்து காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு எதிர்வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு.
மூன்றுக்கும் ஆறாம் வீட்டின் அதிபதி குரு வந்து எட்டாம் வீட்டில் அமர்ந்து சுக்கிர பகவானை பார்வை செய்யும்போது நிலம் சார்ந்து, சொத்து சார்ந்து, வண்டி வாகனங்கள் சார்ந்து, இதே வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்கள் பக்கம் தீர்ப்பாகும். நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் வருவது துலாம் ராசி என்பதற்கு யோகம்தான். வெளிநாடு வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் முயற்சி செய்யுங்க. துலாம் ராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. வீடு மாற்றம், இடம் மாற்றம் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சத்ருஸ்தானத்திலே ராகு இருக்கும்போது பகை ருண ரோகஸ்தானத்திலே கருணாக பாம்பு இருக்கும்போது துலாம் ராசினர்களுக்கு பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லை. நோய் நொடி இருக்குது, கடன் இருக்குது, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமில்லாமல் இருக்கணும். அப்படி சாதகமில்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு ஆறு மாதமோ ஒரு மாதமோ அல்லது ஒரு வருஷமோ அந்த திசா புத்திகள் முடிந்த பிறகு தான் உங்களுக்கு நல்ல நேரம் வரும். அதுவரை நீங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை தொழில் அதையே கண்ணுங்கருத்துமாக பணியாற்றி கொண்டிருங்க. துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கிறார். அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி சென்றிருப்பது துலாம் ராசிக்கு ஒரு நன்மைதான். பிள்ளைகள் வழியில் ஒரு மந்தம் தடை நிலையை காட்டினாலும் துலாம் ராசி என்பதற்கு சனி பகவான் வந்து யோகக்காரகன். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் அமாவாசை பௌர்ணமியில் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தலையில் தேய்த்து குளிங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் துலாம் ராசி என்பதற்கு குறையும். கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது உங்கள் தாத்தாவை விட, தாத்தா சம்பாதித்த பணம் சொத்தை விட உங்கள் சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய சம்பாதித்தால் கூடுதலாக சொத்து வாங்கக்கூடிய சேர்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த கால நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது வந்து சனி பகவான் வந்து ஆறாம் வீட்டை நோக்கி தான் செல்கிறார். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டகரமான நேரம் வந்து கொண்டிருக்கிறது. தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஓரளவு உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். இளைய உடன்பிறப்பு தம்பி தங்கைகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் துலாம் ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது.
துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது. அது வந்து பார்த்திங்கன்னா பாத வெடிப்பு, சேத்து புண்ணு, பாதங்கள் வந்து பிச்சுக்கிறது, சொரியறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருப்பார். பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது இருக்கும்போது இரவு உறக்கம் சரியாக வந்து அமையாது. பயணங்களும் வந்து உங்களுக்கு திருப்திகரமாக அமையாது. குரு பார்வையில் கேது இருக்கும்போது தலைக்கு வந்தது தலைப்பாக்கோட போன மாதிரி துலாம் ராசி என்பளுக்கு பெரும்பாலும் வந்து விரயம் வந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.